திருவள்ளுவர் குருகுலம் நடுநிலைப்பள்ளி கருமாரி அம்மன் தேவி கருமாரி அம்மன் இல்லம் தமிழக அரசு நிரந்தர அங்கீகாரம் பெற்றது. இது மெயின் ரோட்லேருந்து வர்ற வழி. வந்த உடனே அந்த வண்டி இப்படியே வந்தால் வாங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம், ஹாய் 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 ஹாய். தமிழக அரசு இவர்களுக்காக தனியாக ஒரு சிற்றுந்து வழங்குறாங்க. இவங்களை கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப கொண்டு போய் விட்டுருவாங்க. பல்லாவரம் கண்டோன்மெண்ட்லேருந்து இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க. ம் ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றி. சென்னை சைதாப்பேட்டை திருவள்ளுவர் குருகுலம் நரிக்குறவர் இல்லம். சுமார் நாற்பத்தி ஒரு குழந்தைங்க, நாற்பது குழந்தைங்கன்னா நாற்பத்தோரு குழந்தைங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க பல்லாவரத்தில் தரையிலேயே தெருவில் படுத்து தூங்குறதுனால அவங்களுக்கு படுக்கிறதுக்கு பாய் மற்றும் பழனி பஞ்சாமிர்தம், அப்புறம் வந்து சத்து மாவு, பிஸ்கெட் எல்லாம் வழங்கியிருக்கிறோம். பிளாஸ்டிக் பாய் வந்து நம்ம நண்பர் குணசேகரன் என்ற வழக்கறிஞர் வழங்கியிருக்காரு, பிஸ்கெட் வழங்கியிருக்காரு. பழனி பஞ்சாமிர்தம் அப்புறம் சத்து மாவு உருண்டையெல்லாம் கிருஷ்ணவேணின்னு ஒரு அம்மா வழங்கியிருக்காங்க. நண்பர் மனோகர், நான் ரொம்ப நாளாக இந்த இடத்துல தொடர்பு இல்லாமல் இருந்தேன். இவருடைய ஒரு தூண்டுதலை திரும்பவும் தொடர்பில் வந்திருக்கேன்.
நாங்கள் வைஷ்ணவ காலேஜ், எஸ்டிஎன்பி வைஷ்ணவ, குரோம்பேட்.
இங்கே அரும்பாக்கமா குரோம்பேட்டிலையா? அவங்க பல கல்லூரி மாணவ மாணவியர் வந்து இங்கே பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த திருவள்ளுவர் குலத்துக்கு வந்திருக்காங்க. மாணவர்கள்லாம் மேலே போயிட்டாங்க.
பொருளை கொடுத்ததுக்கு நன்றி. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றி சொல்கிறோம்.
சார்பாகவும் நன்றி சொல்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
வணக்கம்.
சார் அப்படியே கொடுத்துருங்க சார்.
ம்
நீங்க அப்படியே திரும்பி உட்காருமா.
பேசாத புகழ் கொடுத்த பையனை வாங்கிடுவேன்.
எத்தனை பேர் கை காட்டுங்க சபரிமலைக்கு போனவங்களா? அப்பா, பஸ்ஸில் போனீங்களா? ஆ, எத் எத்தனை நாள் ஆச்சு போகிறதுக்கு? ஆறு நாளா? நாலு நாள் ஆச்சு. ஏம்மா, தொண்ணூற்றேழு பேர் ஒன்றா போனீங்களா? சரி, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. குணசேகர் அட்வொகேட் அவர்கள் வழங்கும் பிஸ்கட். ஆ, கொடுங்க கொடுங்க, எடுத்து கொடுங்க. நீங்களே கொடுங்கம்மா. மகேஷ் வாங்க, எடுத்து கொடுங்க.
லைனா வர சொல்றேன்.
ஆ, லைனாக வர சொல்லுங்க. Okay okay. இல்லை, நம்மளே அப்படியே உட்காரும் போதே கொடுத்துடலாமா?
ஆ சரி, ஓகே.
ஆ, உட்காரும் போது வரிசையாக கொடுத்துடலாம். நீ கிட்ட போய் கொடுத்துருங்க. மனவர் வாங்க, ஒவ்வொரு வரிசையாக அப்படியே கொடுத்துருங்க. கொடுங்க. நம்ம ஒரு வரிசை அப்படியே வரிசை பாஸ் பண்ணுங்க. ஒன்றுன்னா உருவனீங்கன்னா முடியாது. மெதுவா மெதுவா மெதுவா.
எல்லாம் அவங்கவுங்க இடத்துல உட்கார மட்டும் செய்யுங்க.
இந்த பிளாஸ்டிக் பாய் கொடுக்குறவர் வந்து குணசேகரன்ற வழக்கறிஞர். பிஸ்கட் வேற வாங்கி கொடுத்துருக்காரு. ஆமாம், சிங்கிள் சிங்கிளாக கொடுங்க. அது ஒரு கவரில் ரெண்டு ரெண்டு இருக்கு. அதில் எத்தனை இருக்கு பார்த்தீங்களா? பார்த்துருங்க பார்த்துருங்க. எத்தனை இருக்குப்பா? ஒன்று. சரி,
டேய் அப்படியே உட்கார் பத்ரி.
என்ன கவனிக்கலையான்ட்டான். கொடுங்க கொடுங்க. மஞ்சளாக இருக்கு, வெளிச்சம் கம்மியாக இருக்கு. கொடுங்க கொடுங்க, யார் கொடுத்தா என்ன? கடைசியில் வாங்கிட்டீங்களாம்மா? வாங்கிட்டீங்களா? யாருக்கு வரல? என்ன?
டேய் டேய், இல்லை இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
இருடா இருடா இரு இரு, தரேன் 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 இரு.
ஆ எத்தனை இருக்குது?
டேய் அக்கா, ஏன்க்கா கொடுத்து பழக்கிறீங்க?
மழை வெள்ளத்தில் நனைஞ்சி ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு அதில் வந்து அப்போ வந்து எட்நூறு பேர் படிச்சிருக்காங்க. எத்தனை பிள்ளைகளுக்கு இடவசதி உள்ளது? அம்மா தான் குழந்தைங்கள அன்பாக படிக்க வைக்கிறதுல சாப்பாடு கொடுக்கல, ஒரு சொந்த தாய் போல் பார்க்குறவங்க எல்லா குழந்தைங்களையும். ஹாஸ்டல் இருக்கும்போது அவ்வளோ குழந்தைங்க. பழைய ரெக்கார்டை இப்போ தற்செயலாக பார்த்தோம், எட்நூறு குழந்தைங்க இங்கே படிச்சிருக்காங்க. ஆஃபீஸ் ரூமில் தலைய பழைய ரெக்கார்டு பார்த்தேன், மழை நனைஞ்சு கிடக்குதுன்னு பார்த்து ஆயிரம் பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெக்கார்டு இப்போ தற்செயலாக அங்கே காய வச்சுருக்காங்க. அது பார்த்தேன், எட்நூறு பசங்களுடைய இது போட்டிருக்கு. நன்றிம்மா.
அந்த மேல ரெண்டு பேர் பாய் வாங்கல, தயாபரனும்
ஒரு பயிற்சி கொடுப்பேன். என்ன ஒரு ரெண்டே நிமிஷம் வாங்கம்மா. மனவர் கொடுத்துருங்க அந்த பசங்க. உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. இந்தா இந்தா. ம் மூன்று இது குறைவுபட்டது, அதுக்காக கடையில் திரும்ப போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். சரி ஐயா, இதுக்கு பேர் என்னது? YOGADHANDAM. சொல்லுங்க. ஆமாம், இது யார் கையில் பார்த்துருப்பீங்க? ஆ, சிவன் கையில். சினிமாவிலலாம் காமிப்பாங்க சித்தர்கள் சாமியார்களாக வச்சுருக்கிற மாதிரி இல்லையா? இது எதுக்குன்னா நம்ம இங்கே வந்து ஏற்கனவே வகுப்பு நடத்தியிருக்கிறோம். அது விஜயலட்சுமி மேடத்துக்கு இவங்க தான் எச்எம், இவங்களுக்கு அவங்க தான் எச்எம்.
ஆ எனக்கும் அவங்க தான் எச்சம்
என்ன அவங்ககிட்ட படித்து இவங்களை பெரிய ஆளாக இருக்காங்க. அப்போ இந்த குழந்தைங்கள்லாம் எப்படி ஆகிட்டு இருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் அவங்க பயிற்சி நடத்தி திரும்ப உங்களுக்கெல்லாம் இன்னொரு நேரத்தில் வந்து பயிற்சி கொடுப்பேன். அதுக்கு முக்கியமாக சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மூளை வந்து இடது வலதுன்னு ரெண்டு பகுதியாக இருக்கும். என்ன, அதில் வலது பகுதியை பயன்படுத்தினா நமக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அதுக்காக என்ன பண்ணணும்? இடது கையை உயரமாக வச்சுக்கணும். எல்லாம் நேராக உட்காருங்க. இடது கை எது? இடது கை, இடது கை. ஆ, உங்களுக்கு இந்த பக்கம் இருக்கிற கை நல்லா நேராக நீட்டுங்க. ஆ, உங்கள் மூச்சு எந்த பக்கம் போகுது கவனிங்க. மூச்சு எந்த பக்கம் போகுது கவனிங்க. நல்லா கவனிங்க. நான் சொல்கிறவங்க மட்டும்தான், அடுத்தவங்ககிட்ட பேசக்கூடாது. நான் சொல்கிறவங்க மட்டும் கேட்கணும். தம்பி நேராக உட்காரு, அந்த கையை அப்படி ஊனக்கூடாது. ம், நல்லா நேராக உட்காரு. ஒரு நல்லா நிமிர்ந்து உட்காருங்க தம்பி, நேரம் நிமிர்ந்து உட்காரு. ம்,
ஏஞ்சல், இடது கையெல்லாம் நீட்டி நேரா உட்காரு பாப்போம்.
மூ இப்போ கவனிங்க, மூச்சு எந்த பக்கம் போகுது? ஆ, என்ன இன்னும் நேரம் கவனிங்க, நல்லா கவனிங்க. எதனா ஒரு பக்கம்தான் போகும். எந்த பக்கம் போகுது கவனிச்சு சொல்லுங்கள்.
வலது பக்கம்.
நல்லா கவனிக்கணும். கவனித்து சொன்னால் தான்,
இப்ப நீங்க இப்படி பண்ணும்போது மூச்சு எந்த சைடு போகுதுன்னு பார்க்கணும்.
பொறுமையாக கவனிக்கணும். அப்போ தான் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கலாம். சிம்பிள்.
எந்த பக்கம்? அந்த பக்கம் போதா? ம், வெரி குட். யாருக்கெல்லாம் எதிர்பக்கம் மூச்சு போகுது? ம், வெரி குட். கொஞ்ச நேரம் கவனிச்சிங்கன்னா எல்லாருக்கும் எதிர் பக்கம் மூச்சு போயிடும். சரியா? இப்போ கையை கீழே வைங்க, கையை மாற்றி பிடிங்க. இந்த கையை தூக்கி வைங்க. ம், அந்த கையை தூக்கி வைங்க. இப்போ கவனிங்க, மூச்சு எந்த பக்கம் போகுதுன்னு. ஆ, கை எந்த பக்கம் உயரமாக இருக்கோ அதுக்கு எதிர்பக்கம் தான் மூச்சு போகும். என்ன, ரெண்டு கை வைக்கக்கூடாது, ஒரு கை வச்சு பார்க்கணும். அதனால் இனிமேல் நீங்கள் படிக்கும்போது இடது கையை உயரமாக வச்சுக்கணும். இப்போ அது மாதிரி முடியாதுன்ட்டு தான் இந்த மாதிரிலாம் ஒரு சித்தர்கள் தவம் பண்ணும்போது ஒரு யோகதண்டன்றதை பயன்படுத்தினாங்க. இப்போ உங்களுக்கு வந்து வேறு வழிமுறையெல்லாம் இருக்குது. என்ன, அதுக்கு ரெண்டு ஆள்காட்டி விரலை சேர்த்து வச்சுக்கணும். எப்படி? ஆ, ஆள்காட்டி விரலாம் எது? ஆ, அது இப்படி சேர்க்கணும், ஒன்று மேலே ஒன்று. ஆ ஆ வெரி குட். ம், கையை இப்படி வைப்பா. ம், இப்படி வச்சுக்கோ, இப்படி வை. ம், ஆ very good very good very good. அந்த மாதிரி வைக்கணும். ம், இப்படி வைக்கணும். ஆ வெரி இப்படி வைக்கணும். ம், இந்த இந்த கை இப்படி வை. ஆ very good very good very good. உங்கள் பேர் என்னம்மா? பேர் என்ன? தம்மக்கா. வெரி குட், எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் வைங்க. ம், அந்த கை மாற்றி வைக்கணும், திருப்பி வைங்க. ஆ ஆ பாப்பா காட்டு. ஆ ஓகே, நல்ல கையை மாற்றி வை. திருப்புமா, விரல திருப்புங்க. ஆ வெரி குட். ஆ very good. மடி மடி மேலே வச்சுக்கோங்க, மடி மேலே வச்சுக்கோங்க. ம், இப்போ மூச்சை கவனிங்க, இப்போ மூச்சு கவனிங்க. மடி மேலே வச்சுக்கோமா, மடி மேலே வச்சுக்கோ. ம், ஆ அவ்வளோதான். இந்த மாதிரி டீச்சர் பாடம் நடத்தும் போது எப்பவுமே நீங்கள் இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். சரியா? அப்போ உங்களுக்கு மறக்கவே மறக்காது. பரீட்சை எழுதும் போது இதே மாதிரி கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துன்னே இருக்கும். நீங்கள் அழகாக எழுதலாம். சரியா? என்ன பண்ணணும்? இடது ஆள்காட்டு விரல் வலது ஆள்காட்டு விரல் ரெண்டையும் சேர்த்து வைக்கணும். இடது உள்ளங்கை தரையை பார்த்துருக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கணும். சரியா? ம், சரி. இன்னொரு நாள் வந்து இன்னும் நிறைய வகுப்புகள் நடத்துவேன். சரியா? நன்றி. சரி, நன்றி நன்றி, மகிழ்ச்சி. குழந்தைகளுக்கு பாய் வாங்கி வழங்கிய உயர்திரு வழக்கறிஞர் குணசேகரன் அவர்களுக்கும், பழனி பஞ்சாமிர்தம் மற்றும் சத்துமாவு உருண்டை வழங்கிய திருமதி கிருஷ்ணவேணி சென்னை வடபழனி ஆகியோருக்கு நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.